ஒரு இளைஞனை சிறுவர்கள் தாக்குன செய்தியை சமூக ஊடகத்தில் பார்த்தேன். நான் செய்தியை வாசித்த பிறகு அதுக்கு கீழே இருந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வாசித்தேன். அதில் பலர் இவங்க எல்லாம் சமூக விரோதிகள், இவங்களை உடனே என்கவுண்டர் பண்ணுங்க, இவங்கெல்லாம் உயிர் வாழவே கூடாது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் எல்லாம் ஒரு விதத்தில் நியாயமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி சில விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்படிப்பட்ட கமெண்ட் பண்ணியிருக்கவங்க கிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். இதுல யாராவது ஒருத்தராவது உங்க பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் திட்டினாங்க, கண்டிச்சாங்க, இல்லைன்னா அவங்கள ஏதாவது ஒரு நல்வழிப்படுத்தினாங்க அப்படின்றதுக்காக நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போய் என் பிள்ளைய திட்டுறதுக்கு நீங்க யாரு, என் பிள்ளை இப்படிதான் செய்வான் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா இப்படி கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த வித தகுதியும் கிடையாது. ஏன்னா இப்படிப்பட்ட வளர்ப்பு முறையால தான் சரியான ஒழுக்கம் இல்லாத பிள்ளைகள் நம்ம சமுதாயத்துல வளர்றாங்க அப்படின்றத நம்ம உணரணும். 30-40 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு குடும்பத்துல 7-8 பிள்ளைங்க இருப்பாங்க. அந்த பிள்ளைங்களை பெற்றோர்கள் எப்படி வளர்த்தாங்கன்னே தெரியாது. அந்த பிள்ளைங்க தானாவே வளர்ந்துரும். பள்ளியில ஆசிரியர் கண்டிச்சாலும் நல்லதுக்கு தான் கண்டிப்பாங்க அப்படின்ற மனப்பக்குவத்தோட பெற்றோர்கள் இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு குடும்பத்துல 1 இல்லைன்னா 2 பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை கஷ்டம் தெரியாம வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க பெற்றவர்கள். நாங்க சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டோம், எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கல, அதனால இதெல்லாம் எங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. இதனால பிள்ளைங்களுடைய ஒழுக்கம் மாறி போகுது. வேற யாராவது இந்த பிள்ளைங்களை கண்டிக்கும் போது என் பிள்ளைய கண்டிக்கிறதுக்கு மற்றவங்க யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்ற மனப்போக்கும் இருக்குது. சரி, நம்மளால கண்டிக்க முடியுதா, என் பிள்ளை எனக்கு அடங்கவே மாட்டேங்கிறான், நான் எது சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்றது தான் பல பெற்றோர்களுடைய வேதனையாகவும் இருக்குது. அடிக்கடி இன்னொரு பதத்தையும் நம்ம பயன்படுத்துகிறோம், இந்த காலத்து பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னே தெரியாது அப்படின்னு. இந்த காலத்துலேயும் இல்லை, முன்னாடி காலத்துலேயும் இல்லை, பிள்ளைகள் எல்லாருமே ஒரே சிந்தனையோட தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா அந்த காலத்தில் பிள்ளைகள் அதிகமாக இருந்ததுனால தங்களுடைய வேதனைகளை சொல்றதுக்கு யாரும் இல்லாததுனால அவங்களே அதை சமாளித்து பழகிட்டாங்க. ஆனால் இப்போ பெற்றோர்களுக்கு கொஞ்சம் பிள்ளைங்க இருக்கிறதுனால தன்னுடைய பிரச்சனைகளை போய் பெற்றோர்கள் கிட்ட சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி பெற்றோர்களும் பிள்ளைகள் கிட்ட பேசுறதுக்கும் நிறைய நேரத்தையும் ஒதுக்குறாங்க. இந்த பிள்ளைங்களுடைய பிரச்சனையெல்லாம் நம்ம கேட்ட உடனே அவங்க ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம மண்டையில் ஏற்றிக்கிறோம். முன்னாடியும் நம்ம வளரும் போதும் மன உளைச்சலோட தான் வளர்ந்தோம். ஆனால் நமக்கு உதவி செய்கிறதுக்கு, நமக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்றதுனால அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நம்மளே கற்றுக்கொண்டு வாழ்க்கையின் சோதனைகளை தாண்டி வந்தோம். சரி, நம்மளால பிள்ளைய கண்டிச்சு வளர்க்க முடியல, வேற யாராவது கண்டிக்கட்டும் அப்படின்ற மனப்பக்குவம் முதல் பெற்றோருக்கு வேணும். ரெண்டாவது, ஆசிரியர்களுடைய கை முடக்கப்பட்டது. ஒரு சில ஆசிரியர்கள் கண்ணு முன்னு தெரியாம அடிப்பாங்க தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அதனால எல்லா ஆசிரியர்கள் கையில இருந்தும் பிரம்ப புடுங்கிருச்சு அரசு. இதனால ஆசிரியர்கள் பிள்ளைங்களை ஒழுங்குபடுத்த முடியல. இப்ப சில ஆண்டுகளாக இன்னொன்று, பிள்ளைங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடாது, அவங்க கிட்ட பக்குவமா பேசணும், அன்பா பேசணும், இப்படி சில ரூல்ஸையும் ஆசிரியர்களுக்கு கொடுக்குது அரசு. அதுக்கு பயந்துட்டு தங்கள் வேலையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பல ஆசிரியர்கள் கண்ணை மூடிட்டு பள்ளிக்கூடத்தில் உட்கார்ந்துருக்க சூழ்நிலை தான் வருது. குழந்தைகளுக்கு இப்போ எல்லாமே தெரியுது. இலை மறைவு காய் மறைவு அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. அவங்களுடைய மன வளர்ச்சி மெச்சூரிட்டி சீக்கிரமாகவே நிகழ்ந்துருது. அதுக்கு காரணம் இப்போ இருக்கிற டெக்னாலஜி, சமூக ஊடகங்கள், இப்படி பல்வேறுபட்ட காரியங்கள் தான். அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த காலத்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி, இந்த காலம் அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கிற குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் சட்டங்கள் மாற்றப்படணும். மற்ற நாடுகளில் பிள்ளைங்களை அடிக்கிறது இல்லை, அப்போ இங்கேயும் நம்ம அடிக்கக்கூடாதுன்னு சட்டம் விதிகள் எல்லாம் ஏற்படுத்துறது நன்றுதான். ஆனால் மற்ற நாடுகளில் பிள்ளைங்களை எப்படி ஒழுக்க நெறிகளை கற்றுக்கொள்ள வைக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம கற்றுக்கொண்டு சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு அப்புறம் தான் பிள்ளைகளுடைய ஒழுங்கு நடவடிக்கையில் நம்ம தலையிடணும். மற்றொரு காரியத்தையும் நம்ம செய்யலாம். 18 வயதுக்கு உட்பட்டவர்களை குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த குழந்தைகளுடைய மெச்சூரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த வயதை குறைக்கலாமா? திருமண வயதும் வாக்கு செலுத்துகிற வயசும் 18ஆவே இருக்கட்டும். ஆனால் ஒரு குற்றம் நடக்கும்போது அந்த குற்றத்தோட உண்மையான தன்மையை கண்டறிஞ்சிட்டு அதுக்கு பின்னணியில் உள்ள பிரச்சனைகளையும் நம்ம ஆலோசனை பண்ணிட்டு அதில் ஈடுபடுறவங்கள குழந்தைகள் அப்படின்னு முடிவெடுத்து அதுக்கேற்ற மாதிரி தண்டனை கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஒன்று தெரியுது, 18 வயசு கீழே இருந்து தப்பு பண்ணோன்னா நமக்கு தண்டனை குறைவு தான், அதனால நம்ம செய்யலான்னு. அதே மாதிரி பெரியவர்களும் குழந்தைகளை குற்ற சம்பவங்களில் ஈடுபடுத்தி சீக்கிரமாக வெளியே கொண்டு வரலாம் அப்படின்ற மனப்போக்கும் இருக்குது. ஒரு மாணவனோ மாணவியோ ஆசிரியர்கள் மேலே புகார் கொடுக்கும்போது கண்ணை மூடிட்டு ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, விசாரணையே இல்லாமல். இது சரியா? முதல்ல விசாரிக்கணும். அதுக்கப்புறம் பிள்ளைகள் மேலே தவறு இருந்தால் பிள்ளைங்களை தண்டிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத பார்க்கணும். ஆசிரியர்களை தண்டிக்கிறதுனால பிள்ளைகள் இன்னும் நல்லொழுக்கம் இல்லாத செயல்களில் தான் ஈடுபடுவாங்களே ஒழிய அவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆசிரியர்கள் தவறு செய்கிறாங்க தான், இல்லைன்னு இல்லை.
ஆயிரத்துல ஒருத்தர் தவறு செய்யறதை வச்சு எல்லா ஆசிரியர்களுக்கும் நீங்க தண்டனை கொடுத்தீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னுடைய தோழி ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, ஸ்கூல்ஸில் பிள்ளைங்களை அடிக்கிறதே இல்லை, அந்த ஆசிரியை உள்ளே வந்தவுடனே இப்படி மெதுவாக கை தட்டுறாங்க, உடனே பிள்ளைங்க எல்லாமே அவங்கவுங்க இடத்துல உட்காந்துடுறாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. இதை நம்ம நாட்டில் செய்து பாருங்களேன் பார்க்கலாம், கண்டிப்பாக முடியாது. ஒழுக்கம் வந்து வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்றத நம்ம உணரணும். வெளிநாட்டில் பிள்ளைகளுக்கு எப்படி வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா, விருந்தினர் வந்தா உபசரிக்கணும், எப்படி பெரியவங்ககிட்ட பேசணும், எப்படி விதிகளை மதிக்கணும், எப்படி எந்த இடத்துல நடந்துக்கணும் அப்படின்றத பெற்றோர்களே கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் அப்படியா செய்கிறோம்? இல்லவே இல்லை. அப்போ ஊருக்கு ஏற்ற மாதிரி தான் சட்டங்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வீட்டில் இருக்கிற பெற்றோர் வெளியே சாலை விதிகளை மதிக்கிறாங்களா? 18 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் இருசக்கர வாகனங்கள் இல்லைனா எந்த வாகனத்தையும் இயக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கு. ஆனால் பெற்றோர்களே தங்கள் பிள்ளைகள் கிட்ட வாகனங்களை கொடுத்து அனுப்புறாங்க, இல்லைனா இவங்க பின்னாடி உட்காந்துட்டு பிள்ளைகளை ஓட்ட சொல்றாங்க. விதிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம செய்யறதை செய்வோம், நீ எது வேணாலும் செய், யார் என்ன சொல்றான்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற பேச்சுலையும் மனப்பக்குவத்திலையும் தான் நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறோம். அப்படி இருந்தா யார் என்ன செய்ய முடியும்? மற்ற நாடுகளில் பிள்ளைங்களை அடிக்கிறது இல்லை, அப்போ இங்கேயும் நம்ம அடிக்கக்கூடாதுன்னு சட்டம் விதிகள் எல்லாம் ஏற்படுத்துறது நன்றுதான். ஆனால் மற்ற நாடுகளில் பிள்ளைங்களை எப்படி ஒழுக்க நெறிகளை கற்றுக்கொள்ள வைக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம கற்றுக்கொண்டு சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு அப்புறம் தான் பிள்ளைகளுடைய ஒழுங்கு நடவடிக்கையில் நம்ம தலையிடணும். ஒரு மாணவன் பள்ளியில் தவறு செய்கிறான், அந்த மாணவன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த பள்ளிக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்குறீங்களா? இல்லவே இல்லை. அந்த மாணவனோ அவனுடைய பெற்றோரோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட போய் புகார் கொடுத்தா உள்ள 4-5 துறை நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சி பள்ளிக்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவன் சின்ன பையன் தானே, அவனை நீங்கள் திரும்பி சேர்த்துக்கணும், அவன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அவன் பள்ளியில் இருக்கணும், எப்பயும் போல வந்து போகணும், அவனை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பயந்து பள்ளிகள் சில விதிகளை மாற்றிக்கொள்றாங்க. இதனால மாணவர்களுடைய ஒழுக்கம் குறைஞ்சு போகுது. இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஒன்னே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய ஒழுக்கம் நம்ம வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். வீட்டில் குப்பை போடும்போது நம்ம பிள்ளைங்களை திட்டுறோம். இதே பொது இடத்துல குப்பை போட்டால் நம்ம பிள்ளைங்களை திட்டுறோமா?
ஏன்னா அது நம்ம இடம், இது பொது இடம் அப்படின்ற சிந்தனை இருக்குது. நம்மளுடைய சிந்தனை சில காரியங்கள்ல பொதுவா இருக்கணும். அப்பதான் பொதுவா மாற்றம் ஏற்படும். ஆசிரியர்கள் கிட்ட போய் எந்த அளவுக்கு சட்டத்தை பத்தி பேசுறோமோ அதே அளவுக்கு பிள்ளைங்க கிட்டயும் நம்ம ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அப்பதான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. சும்மா வீட்டில் உட்காந்துட்டு சமூக ஊடகத்துல சொல்லப்படுற பிரச்சனைகளுக்கு கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறதுனால எந்த மாற்றமும் ஏற்படாது. நம்ம வீட்டில இருந்து தான் மாற்றம் வரணும்.